வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் நிறைய பேர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. ப்ளீஸ் வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்புங்க இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்க பார்க்குறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனினாலே இயற்கை தாங்க. அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளும் விவசாய நிலங்களும் பச்சை பசேல்னு இருக்க பூமியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கண்ணுக்கு குளுமையாக இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் தர்மாபுரிங்கிற ஒரு கிராமத்தை கடந்து போகும்போது இந்த தோட்டத்தை பார்த்தோம். சாமந்தி பூ தோட்டங்க இது. இப்போது ஓணம் சீசனுங்க. ஒரு வீட்டில் கூட இந்த அத்தைப்பூ விடாமல் இருக்க மாட்டாங்க. அத்தைப்பூனா பூக்கோலம் போடுறவங்க. இங்கே முக்கால்வாசியான பூக்கள் வந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உசிலம்பட்டி, மதுரை அங்கேயும் போகுது. பூக்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ எல்லோயிஷாக இருக்குதுன்னு பாருங்கள். இவங்க இயற்கை உரங்களை பயன்படுத்தி தாங்க இந்த பூக்களை வளர்க்குறாங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களும் வயல்வெளிகளும் தோட்டங்களும் காற்றாடிகளும் ஆறுகளும் தாங்க இந்த தேனிக்கு அழகையே சேர்க்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவச்சும் தேனி வந்து சுற்றி பாருங்கள். சாமந்தி பூ இல்லாத ஒரு கோவில் கூட பார்க்க முடியாதுங்க. எல்லா கோவிலுங்கள்லையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பூவாக இருக்குங்க சாமந்தி பூ. மஞ்சள்ங்கிறது ஒரு மங்களகரமான கலராகவும் இருக்குல்ல, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல, பாருங்கள். அதே மாதிரி வீடியோவோட தொடக்கத்தில் சொன்ன மாதிரி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.